ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்மளுடைய Kadhaigalin Arangam பகுதியில் இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்க போறோம். என்ன கதைன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோல போகலாம். நாம இன்னைக்கு ஒரு துணிச்சலான ஆடுங்களை பத்தின குட்டி கதையை தான் கேட்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். ஒரு கிராமத்துல ஒரு ஆட்டுக்கூட்டம் இருந்துச்சு. அதுல தாயாடு 5 குட்டிகளை ஈன்றது. அந்த இடத்துல வேட்டையாடும் ஓநாய் ஒன்றும் வசிச்சு வந்துட்டு இருந்தது. அந்த 5 குட்டிகளை ஈன்ற அந்த ஆடு மேலையும் அதனுடைய குட்டிகள் மேலையும் ரொம்பவே கண்ணாவே இருந்துச்சு இந்த ஓநாய். இந்த தாயாடு அதனோட குட்டிகள் கிட்ட மிகவும் பாதுகாப்பாகவும் கவனத்தோட வளர்த்து வந்துச்சு. அடிக்கடி அந்த குட்டி ஆடுகளுக்கு நல்ல ஆலோசனையும் அறிவுரையும் வழங்கி வந்துச்சு. அந்த குட்டி ஆடுகள்கிட்ட இந்த தாயாடு தங்களை சுத்தி உள்ள தீய சக்திகளை பத்தி நிறைய நேரத்துல எடுத்து கூறிட்டே வந்துச்சு. ரொம்பவே கவனமா இருக்கணும், ஏன்னா துஷ்ட காட்டு மிருகங்கள் நம்மளை சுத்தி வதைப்பதற்கு தயாரா இருக்குது. அதனால நீங்க இந்த இடத்த விட்டு வெளியே காட்டு பகுதிக்கு தனியா எப்போதுமே புல் மேயறதுக்கு நீங்க போகக்கூடாது. நீங்க எப்பொழுதுமே என்னோட அருகிலேயே இருக்கணும். நீங்க நல்லா பெரிதா வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டு தனியா வெளியே போய் புல் மேய போகலாம் அப்படின்னு தாயாடு குட்டிகளிடம் எப்பொழுதுமே சொல்லிக்கிட்டே வந்துச்சு. ஒரு நாள் காலை பொழுதுல பார்த்தீங்கன்னா இந்த தாயாடு உணவு தேடுவதற்காக வெளியே போயிடுச்சு. இதை கவனிச்ச அந்த ஓனா இந்த வாய்ப்பை எப்படியாவது சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு எண்ணிட்டு அந்த ஓநாய் வெளியே வந்து அந்த ஆட்டுக்குட்டிகள் இருக்கிற இடத்துக்கு போகுது. அங்க போய் ஆசை வார்த்தைகளை காட்டி அந்த குட்டி ஆடுகளை எப்படியாவது வெளியே வர வைக்கிறதுக்கான முயற்சிகளை அந்த ஓநாய் செஞ்சிட்டு இருந்தது. அந்த குட்டி ஆடுகள்கிட்ட போய் இந்த ஓநாய், நான் உங்களோட உறவினர், ரொம்ப நெருங்கிய உறவினர், என்னோட நீங்க வெளியே வாங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியான புற்கள் இருக்கிற இடத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போறேன், நீங்க என் கூட வாங்க அப்படின்னு அந்த குட்டி ஆடுகள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு குட்டி ஆடு, நீங்க எப்படி எங்களுக்கு உறவினர் ஆவீங்க, உருவத்துல கூட நீங்க எங்களை ஒத்து இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஓநாய்கிட்ட போறதுக்கு மறுக்குதுங்க. இந்த தந்திர ஓநாய் சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணுதுன்னா, நான் இந்த காட்டை விட்டு போய் ரொம்ப நாளா ஆச்சு, அதனால நான் வேற மாதிரி உருவத்துல இப்ப தெரிகிறேன், ஆனா நான் உங்களுடைய நெருங்கிய உறவினர் தான், நீங்க என்னுடைய தோற்றத்தை வச்சு நான் உங்க உறவினர் இல்லைன்னு நினைக்காதீங்கன்னு அந்த குட்டி ஆடுகளை எப்படியாவது மனசை மாத்தி வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டே இருந்தது இந்த ஓநாய்.
இந்த ஓநாயோட சொற்களை கேட்ட இந்த குட்டிகளுக்கு சந்தேகம்தான் நிறையவே வந்துச்சு. அவ்வுறவினரா நம்பவே இல்லை. வீட்டை விட்டு வெளியே வரத்திற்கும் ரொம்பவே தயக்கம் காட்டின. மேலும் அந்த ஓநாய் இந்த குட்டி ஆடுகளை எப்படியாவது வெளியே கொண்டு வர முயற்சியை விடவே இல்லை, முயற்சிக்கிட்டே இருந்தது. அப்ப வெளியில போன தாயாடும் வெளியிலேருந்து வந்துருச்சு. உடனே இந்த ஓநாய்கிட்ட இருந்து அந்த தாயாடு போராடி இந்த குட்டிகளையும் காப்பாத்திருச்சு. இந்த தாயோட ஆலோசனைப்படி கேட்டதால இந்த குட்டி ஆடுகளும் வெளியே வராம அந்த ஓநாய்கிட்ட இருந்து தப்பிச்சிருச்சு. இதே நேரத்துல இந்த குட்டிகளும் இந்த தாய் ஆடும் அந்த தந்திர ஓநாய்கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த ஓநாயை விரட்டி அடிச்சிருச்சுங்க. இந்த அறிவுரைய கேட்டதால தான் இந்த முதியோர் சொற்களை கவனத்தோட இந்த குட்டி ஆடுகள் பின்பற்றினதுனால தான் இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா அந்த தாய் கூடயே இருக்குதுங்க இந்த குட்டி ஆடு. இதுதான் இந்த கதையோட கருத்து. நாம எப்பொழுதுமே பெரியவங்க சொல்ற விஷயங்களை கேட்டு நடந்தோம்னா நம்ம வாழ்க்கையிலையும் எந்த துன்பமும் நேராம இருக்கும் அப்படின்றதுக்கு இந்த கதையே ஒரு உதாரணமா அமைஞ்சிருக்கு. இப்போ நாம கேட்ட இந்த கதை நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல நமக்கு நிச்சயமா பயனுள்ளதா அமையும்னு நம்புறேன். மேலும் நான் வேற ஒரு குட்டி கதையோட Kadhaigalin Arangam பகுதியில உங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.